And if you hear this and then go and bend your back, go and bend your knees, baby, shake it to the max.
டீ கடைக்கு வந்திருக்க, எதுக்குடா அவ்வளவு கிளாமரா வந்திருக்க? மூடிக்கிட்டு வரலாம், ஜிப்ப போடுறா.
ஏய், இதான்டா இப்ப fashion.
The D J please turn up the bass to the max. Please just rewind, let me shake it to the max.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ நேரம் இவங்க டான்ஸை பற்றில நல்லா இருந்துச்சா? சரி, அந்த பொண்ணுக்கு பின்னாடி என்ன இருந்துச்சு கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். நான் கண்டிப்பாக பேக்ரவுண்டை காமிக்க மாட்டேன், நீங்களும் வீடியோ திருப்பாமல். அந்த பொண்ணுக்கு முன்னாடி வீடு இருந்துச்சா, இல்லாட்டா மொட்டை மாடி இருந்துச்சா, இல்லாட்டா கடல் இருந்துச்சா, கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். கண்டிப்பாக சொல்ல முடியாது.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. நைன்டிஸ் தானே நீ? தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க நீ.
பெண்ணு
பொழந்துரும் பாத்துக்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
வருஷமா எனக்கு ஆசை இருந்தது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு.
இது என்ன ஏதாட்டும் ஜட்டி ப்ரா ஆடில் நடிக்க வந்திருக்கா? ஏன்னா எல்லாரும் அரைக்குறை ட்ரெஸ்ஸில் வந்து REELS பண்ணுவாங்க. ஆனால் இது அரைக்குறை ட்ரெஸ்லவே வரல. ட்ரெஸ் இருக்கான்னு முதலே தெரில, அப்படி இருக்கு இவங்க பண்ணுற REELS.
உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத.
எட்டி வேற டைட்டா போட்டு வந்துக்கிறேன்.
உள்ள போனதுக்கு அப்புறம் உனக்கு ஃபியூஸ் போயிடாதுல்ல?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு. கூட எத்தனை பேர்?
என்னால தாங்க முடியல. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
இந்த வீடியோவை நாலஞ்சு வாட்டி பார்க்கும்போது தான் இது யாருன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. இந்த வீடியோவை மொதல் தடவை பார்த்தோன்னே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சின்னா நீங்கள் உண்மையாகவே லெஜெண்டாக தான் இருப்பீங்க. பட் எனக்கு அப்படி கண்டுபிடிக்க முடியலையே. நல்லா பாருங்களேன், இந்த வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் எவ்வளோ வித்தியாசம். மூஞ்சியே மாறின மாதிரி இருக்குது.
இப்போ தெரியுதா?
தெரியல.
இப்போ தெரியுதா?
தெரியல.
இப்போ தெரியுதா?
தெரியல.
இப்போ இப்போ வாச்சு தெரியுதா?
தெரியல. தெரியல.
என்ன ஜோக்? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்க? நல்லா இருக்கு.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்சு எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
எல்லா பொண்ணுங்களும் சினிமா வாய்ப்புக்காக REELS பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் இவன் மட்டும் தனியாக விட்டு படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைக்குமா, அதுக்காகவே REELS பண்ணுற மாதிரி இருக்குது. யாருக்கு தெரியும்? இது வரைக்கும் விட்டு படத்தில் நடித்தாலும் நடிச்சிருப்பா, அவகிட்ட கேட்டால் தான் தெரியும்.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
மூமெண்ட் என்ற பேர்ல முட்டி செத்து போன மாதிரி ஆடிட்டு இருக்கானுங்க. மூமெண்ட் எப்படி இருக்கணும் தெரியுமா? மேன்லியா இருக்கணும். பாக்குறீங்களா?
இவர் படத்தையெல்லாம் பார்த்துட்டு டிவி சீரியலை பார்த்தா மனுஷன் சாகாம என்ன பண்ணுவான்? சரி விடு.
రాజమండ్రి రాగమంజరి మాయమ్మ పేరు తలవనోళ్ళు లేరు మేస్తిరి.
Once more, once more, once more.
కళాకారుల ఫ్యామిలీ మరి నే గజ్జ కడితే నిద్రపోదు నిండు రాత్రి.
கொண்டாட கண்டுபிடிச்சு கொண்டாவது லீவு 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 வேணும் புதிய தீவு.
விட்டா நம்ம ஆண்டி வந்து ஸ்ரீலாக்கே டஃப் கொடுப்பாங்க போல், அப்படி ஆடுறாங்க. அவ்வளோவா நல்லாவாடா இருக்குன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆண்டி டான்ஸ் ஆடுறதை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்ல நான் என்ன ஆண்டி வரியனா?
கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது.
தேவதை அம்மா காம தேவதை, தேவதை அம்மா காம தேவதை.
Is it? Is it?
நல்லா பேசுறது, நல்லா.
என்னடி சொல்ற?
நல்லா.
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
இவ என்ன இவ்வளோ ஓப்பனாகவே சொல்கிறா? இவளை மாதிரி யாரும் இப்படி சொல்லி நான் பார்த்ததே இல்லை. இவ REELS பண்ணுற மாதிரியே தெரில, வேறு ஏதோ பண்ணுற மாதிரி தெரியுது. இவ இடம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா போதும், பசங்களாம் போய் குமிஞ்சிருவானுங்க. பசங்க மட்டுமா, போலீஸும் போய் குமியும்.
நான் அந்த கடையில இருந்து தண்ணிக்குள்ளே வரேன். போலீஸ் என்ன பிடிக்க எங்கிட்டு வருது? வந்து உங்ககிட்ட அவன் என்ன சொன்னான்னு கேட்பாங்க. ஒண்ணுமே சொல்லிடாதீங்க. அடிச்சு கூட கேட்பாங்க. அப்ப ஏன் ஒண்ணும் சொல்லிடாதீங்க.
நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கட்டாயா. நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா.
மூணு வருஷமா பில்டப் தான் கொடுக்குறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
நம்ம அங்கிளும் ஆண்டியும் பண்ணுறது கண்டிப்பாக கிரிஞ்சு தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலும் அவங்க லைஃப் அவங்க என்ஜாய் பண்ணி அவங்க REELS பண்ணிட்டு போயிட்டு போகட்டும். இருந்தாலும் நம்ம தவளவா என்ன மாதிரி நம்மளை கடுப்பேற்றாமல் இருந்தால் சரி.
ஸ்லேட் முத்தத்துக்காரி சாக்லேட் கலர் காரி போன் தேக்கு உடம்பு தாக்கி.
டேய் பேசிட்டு இருக்கும்போது அங்க என்ன பார்வை, அங்க என்ன பார்வை, அங்க என்ன
கிட்ட நெருங்கி வாடா கர்லா கட்ட உடம்ப கரா.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா, இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
எல்லாமே ஓகே. அந்த கேமரா ஆங்கிள் மட்டும் கொஞ்சம் இடிக்குது. கீழேருந்து வச்சதுக்கு பதிலாக மேலேருந்து வச்சுக்கலாம், இல்லாட்டா சைட்லேருந்தாட்டம் வச்சுக்கலாம். ஏன்னா இவனுங்க பார்வை எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். அந்த ரீல்ஸை தவிர எல்லாமே பார்ப்பானுங்க.
ஆமா போச்சு.
காசெல்லாம் ஒண்ணும் வேணாம், சும்மாவே. நீங்க சும்மா செஞ்சுட்டாலும்.
என் மூஞ்சில என்ன கேன ஏதாவது எழுதியிருக்கா?
இவன் பண்ணுற REELS மட்டும் இல்லை, இவனோட ட்ரெஸ்ஸை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இவன் ஒரு வானவெளின்னு. இவனுங்களுக்குலாம் என்னதான் ஆச்சுன்னு தெரில. இப்போ ஆம்பளையாக இருக்கிறதோட பொம்பளையாக இருக்கிறத இவனுங்களுக்கு பிடிச்சிருக்கு போல.
இவனுங்கள மாதிரி ஆளுங்க இவனுங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். Sir S I sir.
பொறுக்கி பைய, பொறுக்கி பொறுக்கி பையடா, பொறுக்கிடா நீ.
நம்ம ஊரில் உள்ள நல்ல பசங்கள்லாம் கஞ்சா அடித்து கெட்டு போகிறதுக்கு முக்கிய காரணமே இவனுங்க தான். இவனுங்க தான் அந்த ட்ரெண்டை உருவாக்குறானுங்க, அதை இவனுங்க ஃபாலோ பண்ணுறானுங்க. இதை பண்ணதான் கெத்து மயிர்னு நினச்சி ஃபாலோ பண்ணி நாசமாக போகிறானுங்க. எல்லாத்துக்குமே இவனுங்க தான் காரணம். இருந்தாலும் இவனுங்க வீடியோ பார்க்க கூட ஒரு குரூப் வருமே.
போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க? பாவம்டா நீங்களாம். நெட்டு டேட்டா போட்டு எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களாடா, யாரா நீங்களாம்?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.